அவர் ஓதுறது நமக்கு போதுமானது, பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு கட்டம் இருக்கிறது. எப்படி? இமாம் ருக்குல இருக்கிறார், அல்ஹம்து சூராவெல்லாம் ஓதிட்டு ருக்குவுக்கு போயிட்டார். இந்த நேரத்துல நம்ம ருக்குல தான் வந்து அந்த இமாமை நாம் இணைகிறோம், அந்த இமாமோடு தொழுகையில் நம்ம சேர்றோம். இப்ப இமாம் அல்ஹம்து சூரா ஓதும் போது நம்ம நிலையில அவரோட கூட்டு சேர்ந்தோமா? இல்ல. இப்ப அல்ஹம்து சூராலாம் முடிச்சு ருக்குல தான் இருக்கிறார், நம்ம கேட்க அல்ஹம்து சூரா கேட்கவும் இல்லை. இந்த நேரத்துல வந்து நம்ம சேர்ந்தோம்னா அல்ஹம்து சூரா ஓதுன சட்டத்துக்குள்ள நம்ம வருவோமா? சட்டத்துக்குள்ள வருவோமா? வரமாட்டோம் தானே. ஏன்னா நம்ம கேட்கவே இல்லையில. அப்ப அந்த ரக்காயத்தை நமக்கு கிடைக்காது, நம்ம அதை நம்ம மீட்டி தொழுகணுமா? அந்த ஒரு ரக்காயத்தை கணக்கிடாம நம்ம அதை மீட்டி தொழுகணுமா அப்படின்னு சகோதரர்கள் கேட்கிறார்கள். அன்பான சகோதரர்களே, இந்த விஷயத்துல நமக்கு வந்து எந்த நபிமொழியும் இல்லைன்னு வைங்களேன், எந்த நபிமொழியும் இல்லை, இந்த விஷயத்துக்கு எப்படி நம்ம தீர்வு காணணும் என்பதற்கு எந்த ஹதீஸும் இல்லைன்னு சொன்னா சகோதரர் சிந்திச்ச மாதிரி தான் நம்ம முடிவெடுப்போம். எப்படி முடிவெடுப்போம்? ஆமா, அல்ஹம்து சூரா ஓதுனாதான் நமக்கு தொழுகை நிறைவேறும். இமாம் அல்ஹம்து சூரா ஓதும்போது நம்ம பின்னாடி இருந்திருந்தோம்னா நமக்கு அந்த ரக்காயத்தை கிடைச்சிருக்கும். இப்ப இமாம் அல்ஹம்து சூரா ஓதும்போது நம்ம சேரவே இல்லை, ருக்குல தானே வந்து சேர்றோம், அவர் ஓதும்போது நம்ம கேட்கவும் இல்லை, அப்ப நமக்கு அந்த ரக்காயத்து கிடைக்காது என்ற அடிப்படையில தான் நம்ம அறிவை கொண்டு யோசிக்கும் போது நமக்கு வரும். ஆனால் இந்த விஷயத்துல இப்படி நாம் சிந்திக்க கூடாது என்பதற்கு ஹதீஸ் இருக்கிறது, நபி மொழி இருக்கிறது. எப்படி இருக்கிறது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹதீஸ்கள்ல பாக்குறோம், இமாம் ருக்குல இருக்கும்போது ஒருவர் வந்து அடைந்து விட்டால் அந்த ரக்காயத்தை அவர் அடைந்து விட்டார். நபி அவர்கள் என்ன சொல்றாங்க? இமாம் ருக்குல இருக்கும்போது ஒருவர் மாமுமாக வந்து சேர்ந்து விட்டார். அந்த இப்ப சஜ்ஜால இருக்கும்போது சேர்ந்தா அந்த ரக்காயத்தை நமக்கு கிடைக்காது. உட்காரும் போது இமாம் இருக்கும்போது நம்ம போய் தொழுகையில சேர்ந்தோம்னா அந்த ரக்காயத்தை நமக்கு கிடைக்காது. ஆனா நபி அவர்களுடைய சொல் எப்படி இருக்கிறது? இமாம் ருக்குல இருக்கும்போது நீங்க வந்து சேர்ந்துட்டீங்கன்னா அது வரைக்கும் நமக்கு அனுமதி, அந்த ரக்காயத்து நமக்கு கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அப்ப நபி அவர்கள் அந்த வாய்ப்பை எது வரைக்கும் நீட்டுறாங்கன்னு கேட்டா, ருக்குல இருக்கும்போது சேர்ந்தாலும் நமக்கு அந்த ரக்காயத்தை கிடைக்கும் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹி அவங்க சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு மேல நம்ம என்ன செய்யக்கூடாது, வேற எதையும் நம்ம பேசக்கூடாது, வேற சட்ட திட்டங்களை நம்ம என்ன செய்யக்கூடாது, கியாஸ் எடுக்கிறது, வேற மறைமுகமான அறிவை கொண்டு யோசிக்கிறது, அதெல்லாம் நம்ம அந்த இடத்துல செய்யக்கூடாது. தெளிவாக நபி அவர்கள் சொல்லிட்டா அந்த ரக்காயத்து கிடைச்சு போச்சுன்னு பிறகு நம்ம என்ன செய்யக்கூடாது, அதுல நம்ம விவாதம் பண்றதுக்கு வேலை இல்லை. அது வந்து நமக்கு மார்க்கத்துல அல்லாஹ்வுடைய புறத்தில் நமக்கு சலுகையாக தரப்பட்டிருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால நம்ம மறுபடியும் என்ன செய்ய வேண்டியதில்லை, ருக்குல வந்து இமாம நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அலும் சுரா ஓதலையே என்ற ஒரு சிந்தனையால் நம்ம மறுபடியும் இந்த ரக்காயத்தை என்ன செய்ய வேண்டியதில்லை, தொலை வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ரக்காயத்தை நமக்கு கிடைத்து விடுகிறது.